வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே கணிச்சது மாதிரி ஓபிஎஸ் விலகிட்டார். இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நான் விலகுறேன் அப்படின்ட்டார். மதிக்காத இடத்துல இருக்க மாட்டேன் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவர் விலகிட்டார். விலகுனது இல்லாமல் அவர் ஏற்கனவே ஸ்டாலின்லாம் சந்திச்சு பேசிட்டார். காலையிலையும் மாலையும் ரெண்டு வேளை சந்திச்சிட்டாரு. நேரடியாக போய் கூட பார்த்துட்டாங்க. விஜயகாந்த் மனைவி கூட அவங்க போய் பார்த்துட்டாங்க. கேட்டாக்கா உடல்நிலை எப்படி இருக்கா அதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்லக்கூடிய சடங்கான வார்த்தை தானே இதெல்லாம், அது இதுன்னு சொல்லிட்டு ஏதாவது நான் போய் பார்த்தோம் பேசணும், ஆனால் அரசியல் கிடையாது அப்படின்னு அவங்களும் என்னென்ன சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயந்தேன், கலைஞர் மாதிரி ஸ்டாலின் இல்லை, அவர் விழுத்தாட்டுறது ரொம்ப கடினம், அவர் தோக்கவே இல்லை, தலைவர் பதவியிலிருந்து அவர் பதவி ஏற்றுக்கிட்டதுலேருந்து தோக்கவே கிடையாது. கலைஞர் கூட பல தோல்வி பல வெற்றிகள், ஆனால் இவரை பொறுத்தளவில் வெறும் வெற்றியாகத்தே வந்துக்கிட்டு இருக்கு. தோல்விங்கிறது ஸ்டாலினுக்கு இப்போதைக்கு கிடையாது, கிட்டமுட்ட கிடையாதுங்க மாதிரி தான் நம்ம கணிப்பு. அதுக்காக அவர் நல்லா ஆட்சி செஞ்சிட்டாரு, பொன் விளையிற ஆட்சியை செஞ்சிட்டாரு நம்ம சொல்ல வரல. ஆனால் ஆட்சிக்கு அதிருப்தி நிறையா இருக்கு, எந்த மக்களை திருப்திப்படுத்த முடியல. இருந்தாலும் எதிர்கட்சியில ஒன்று சேர விடாம எதிர்கட்சியில பூரா உடைச்சு அது இதுன்னு பண்ணி அவங்களுக்குள்ளே அதிமுகக்குள்ளே இவங்க உடைக்க தேவையில்லை. அதிமுகக்குள்ளே 1000 கோஷ்டியா நான் சேர்க்க மாட்டேன், நீ சேர்க்க, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் அது இது லொட்டு லொசுக்குன்னு ஏற்கனவே அதிமுக இருந்த தங்க தமிழ் செல்வன்ல இருந்து அன்வர் ராசால இருந்து எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. செந்தில் பாலாஜி அது இதுன்னு மக்கள் அங்கே ஒவ்வொரு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்குள்ள ஆளுகளை பூரா அவங்களுக்குள்ள சண்டை விட்டு நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற அடிப்படையில் அவங்க ஓடி போவாங்க. அதன் அடிப்படையில் தங்க தமிழ் செல்வன் போன உடனே தேனி மாவட்டத்தில் அங்கே அதிமுக ஒன்றுமே செய்ய முடியல. அதிமுக என்ன செய்ய முடிஞ்சுச்சு? ஒன்றுமே செய்ய முடியல. இப்போ இந்த அன்வர் ராசா போயிட்டாரு. செந்தில் பாலாஜி போனாரு, உங்களால் ஈரோட்டில் ஜெயிக்க முடிஞ்சுச்சா? ஜெயிக்க முடியல. கரூர் ஈரோடு அந்த பக்கம் உங்களால் ஜெயிக்க முடியல. ஆக என்ன ஆச்சு அப்புறம்? பெரிய செல்வாக்கான ஆள் பூரா உங்க நலனுக்காக விரட்டி விட்டீங்க. கடைசியில நீங்களும் தொலைஞ்சிய, அவங்க ஜே ஜேன்னு இருக்காங்க, போனவங்க பூரா ஜே ஜேன்னு இருக்காங்க. அந்த அடிப்படையில தான் இப்ப ஓபிஎஸ் விஜயோட பேசிக்கிட்டு இருக்காருங்கிறதே சொன்னாங்க. உடனே ஸ்டாலின் கூப்பிட்டு உடனே வாங்க நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கணும்ட்டாங்க. உடனே பேசிட்டாங்க. எதுக்காக சந்திச்சாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் கூப்பிட்டு வச்சு பேசி என்ன பிரச்சனை, ஏன் அங்கே இங்கே ஒரு நீங்கள் நம்மளோடய வந்துருங்க அப்படின்னு அவர் பேசியிருக்காராம். பேசியிருக்கலாம், நம்ம அப்படின்னு சொல்கிறோம். ஏற்கனவே சொன்னார் 200ல வெற்றி வருவோம்னு. கண்டிப்பாக 200ல வெற்றி வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. என்ன காரணம் சொல்றீங்க கேளுங்க. இவங்களால ஒன்னே சேர முடியாது. இப்போ தேமுதிக வர வச்சுக்கிற போறாரு, இவரோட இருக்க போற கிடையாது. எங்கிட்ட கூட போயிடுவாங்க பாருங்க, விஜயோட போயிடுவாங்க. ஓபிஎஸ் என்ன பார்த்தா இந்த ஓபிஎஸ் ஒன்று திமுகவிலே போவார், திமுகவே மாறிடுவார். கரவெட்டி கட்ட வேண்டியான என்ன இதுல என்ன இருக்கு? ஒரு வெள்ளையை மட்டும் தூக்கிட்டு கருப்பையும் சேப்பையும் கட்ட வேண்டியான என்ன இதுல என்ன இருக்கு? கட்ட வேண்டியது. இப்போ அன்வர் ராசா எப்படி கட்டுறாரு? அவர் மாதிரிதான். செந்தில் பாலாஜி அதே மாதிரிதான். அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஏடிஎம்கேல இருந்தவர் அதே மாதிரி தான், அவர் மந்திரி. ஆக ஜே ஜேன்னு அந்த கட்சி மாறினவங்க கூட அதிமுகல இருந்து வெளியே போனவங்க கூட ஜே ஜேன்னு இருக்கு. இதுல ஒரே ஒரு ஆள் ரெண்டு ஆள் தொலைஞ்சு போனவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று தினகரன், ஒன்று ஓபிஎஸ், ரெண்டு பேர் தான். இந்த ரெண்டு பேரும் ஒரு நல்ல வேற இடத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டை பிடிச்சிருச்சு. அதை பார்த்துங்க, ஆட்டை பிடிச்சிருச்சு. எதுக்கு பாரதிய ஜனதாவே நீங்க நம்பிக்கிட்டு அவங்க அங்கே இருந்துக்காங்க, நீங்க அவங்கள நம்பிக்கிட்டே உங்க வாழ்க்கையும் போய் அவங்க வாழ்க்கையும் போய் இப்படி பல வாரம் இருக்கு. இப்ப நம்ம கருத்து என்னன்னு கேட்டாக்கா, வரக்கூடிய தேர்தலில் சுற்றுப்பயணம் வேற பண்ண போறாராம் ஓபிஎஸ். சுற்றுப்பயணம் பண்றதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் பெரிய லெவலில் வெற்றி கிடைக்காட்டாலும் கூட ஓபிஎஸ்ஸை பொறுத்தளவில் ஒரு 5 தொகுதி 4 தொகுதி அப்படிங்கிறது உறுதியாக கன்ஃபார்மாக உங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. அப்போ அந்த 4-5 தொகுதியில திமுக கொஞ்சம் கை ஓங்கிரும். ஏற்கனவே இழுபறியா இருந்துச்சுன்னு வைங்க, அந்த 4-5 தொகுதி ஓபிஎஸ் போனதால கை கொடுத்துரும். எப்படி செந்தில் பாலாஜி போனதால எப்படி கரூர்லாம் கை கொடுத்துச்சோ அது மாதிரி இங்கே ஆட்டோமேட்டிக்காக கை கொடுத்துரும். ஆக மொத்தத்தில் சொன்னாலும் சொல்லாட்டாலும் ஒரு தோல்வியை நோக்கி போய்கிட்டு இருக்க அதிமுக கூட்டணி. ஓபிஎஸ் என்ன பண்ணிடுவாரு? செல்வாக்கு இல்லாத ஆள் தானே, நீங்க சொல்லலாம், வேணும்னா பேச்சுக்கு வேணா பேசலாம். ஆனா அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத பேச்சு. நான் போன போது தேனி மாவட்டத்துல பெரிய குளம் எத்தனையோ 4 தொகுதி இருக்கு. 4 தொகுதியிலையுமே அவருக்கு குறிப்பிட்ட செல்வாக்கோட இருக்காரு. இன்னுமே நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. குறிப்பிட்ட செல்வாக்கு அவருக்கு அசைக்க முடியாத செல்வாக்கு அங்கே இருக்கு. 4 தொகுதி. அதுபோல் ராமநாதபுரம் அது இது கொஞ்சம் ஆள் அவர் ஆட்கள் ஊக்கக்கூடிய பகுதியெல்லாம் அவருக்கு ஒரு விசுவாசமாக தான் இருக்காங்க. அவருக்கு ஓட்டு போடணுங்கிற மாதிரி தான் பேசுறாங்க. அதுதான் நிலைமை. அதுக்காக ஓபிஎஸ் ரொம்ப திறமையான ஆளு, பெரிய சூராதி சூரியன்னா நம்ம சொல்ல வரல. ஏதோ ஒரு வகையில ஒரு முதலமைச்சராக இருந்தார், 2 தடவை 2 தடவை 3 தடவை முதலமைச்சராக இருந்திருக்காரு. ஏதோ வந்தாலும் சரி போனாலும் சரி அவருக்கு ஒரு ஈர்ப்பு தானே ஒழிய வேற எந்த வகையிலையுமே அவர் ரொம்ப திறமையான ஆளு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏத்துக்கிறதுக்கு இல்லை. அதே நேரத்துல இப்ப அவர் சுற்றுப்பயணம் வரப்போறாரு. அந்த சுற்றுப்பயணத்துல ஒரு எழுச்சியான ஒரு நிலைமை ஏற்படும். நம்ம சுத்தி வளைச்சு பேசுறதை விட அவர் திமுகவிலே சேர்ந்துடலாம். ஓபிஎஸ் திமுகவிலே சேர்ந்துடலாம். சேர்ந்தாத்தே அவருக்கு வாழ்க்கையே உண்டு. அப்பத்தே அது நடத்தே அவருக்கு வாழ்க்கையே இருக்கு. வாழ்க்கை வேற விஷயோட போய் நீங்க புதுசா ஒரு ஆளை அணி அமைச்சு எல்லாம் ஏற்பாடு பண்றதை விட நீங்க ஆட்டோமேட்டிக்கா திமுக போயிட்டீங்கன்னா இந்த தேர்தலில் உங்களுக்கு பெரிய லெவல்ல கிடைக்கும். ரெண்டாவது, இப்ப திமுக போயிட்டீங்கன்னு வைங்க, நீங்க உங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்தாலும் கொடுத்துருவா ஸ்டாலின் சொல்லவும் முடியாது. அதை பார்த்துங்க, எதிரி கூடாரத்தை காலி பண்றதுக்கு இதை விட அவங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸே கிடைக்காது. அதையும் பார்த்துங்க. துணை முதலமைச்சர் அங்கே துணை முதலமைச்சர் தானே இருந்தீங்க, இங்கே ஒரு துணை முதலமைச்சராக இருந்துக்கு அப்படி தூக்கி கொடுத்தா என்ன ஒண்ணுக்கு? ஆக மொத்தத்தில் அதிமுக கூட பூரா டர்ராயிரும், காலியாயிரும். அங்கே எப்படி எத்தனை தடவை சொன்னாலும் சரிதான், திருப்பி 2026 தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி மலருது.